ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் நடைபெற்ற கோயம்புத்தூர் ரோபோட்டிக்ஸ் லீக் 2025 போட்டியில் பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவை கொடிசியா பகுதியில் உள்ள ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் குழந்தைகளுக்கான கோயம்புத்தூர் ரோபோட்டிக்ஸ் லீக் 2025 போட்டி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கிருஷ்ணம்மாள் பெண்கள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஹாரதி கலந்து கொண்டு போட்டியினை தொடக்கி வைத்தார். தொடர்ந்து ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா, பிக்போதி அகாடமி நிறுவனர் சாந்தகுமார் மற்றும் துணை நிறுவனர் சதீஷ்குமார் ஆகியோர் குத்து விளக்கினை ஏற்றி வைத்தனர். ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளி, பிக்போதி அகாடமி மற்றும் நவீன ரோபோட்டிக்ஸ் மற்றும் அறிவியல் ஆய்வகம் ஆகியோர் இணைந்து நடத்திய போட்டியில் 8 வயது முதல் 16 வயது வரை உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், திருப்பூர் ஆகிய மாவட்டத்திலிருந்து 35க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இறுதியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களை கிருஷ்ணம்மாள் பெண்கள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஹாரதி மற்றும் ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா வழங்கினார்கள். இதில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகள் துபாயில் நடைபெறும் ரோபோட்டிக்ஸ் லீக் போட்டியில் கலந்து கொள்ள உள்ளது குறிப்பிடத்தக்கது.
இன்னைக்கு இங்கே ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலரில் ஸ்கூலில் we had CRL 2025. இது எங்களோட seventh edition of Coimbatore Robotics League. மெயினாக கோயம்புத்தூர் ரோபோட்டிக்ஸ் லீக் எதுக்கு ஆரம்பிச்சோன்னா, இங்கே இருக்க யங் டேலண்ட்ஸை நர்ச்சர் பண்ணி இன்டர்நேஷ்னல் ஃபோரம்க்கு புஷ் பண்ணுறது அதோட அப்ஜெக்டிவ். ஸோ இது ஏஜ் குரூப் 7 இயர்ஸ்லேருந்து 16 இயர்ஸ் வரையும் கலந்துக்குவாங்க. மெயினாக ஸ்டெம் பேஸ்ட் ரோபோட்டிக்ஸ், அதாவது science, technology, engineering and mathematics, இதை இன்வால்வ் பண்ணி they do robots and they do coding. So இதுல இருந்து நாங்கள் டேலண்ட்ஸை ஃபைண்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு மேக்எக்ஸ் இன்டர்நேஷ்னல் இல்லைன்னா first Lego league US international, இதுக்கு இங்கேருந்து ஐடென்டிஃபை பண்ணி எங்களுக்கு அனுப்புறதுக்கு இது ஒரு சிறந்த பிளாட்ஃபார்ம். இந்த வருஷம் ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர் இதை எடுத்து எங்களுக்கு நடத்தி கொடுத்துருக்காங்க. And thanks to that management for the great support we had. எங்கள் around 260 participants across Coimbatore, Erode, Salem, Tiruchengode, Nilgiris and வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே இன்னும் மேலே மேலே நிறைய காம்படிஷன்ஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு ஸ்டார்ட்டாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். Thanks for all the media persons who come here and supported us. நன்றி.
Let's please keep on giving a big round of applause.
All the students to take up science courses and engineering courses and technology oriented. So please take up these courses, and it plays a very important role in the development of our nation. Thank you. I don't want
Requesting our chief guest, Dr. Harati, and our principal ma'am to give
Keep your learning in the good pace. So first we'll start with the Inspire category, that is M Tiny. It would be great if you all put a big round of applause for the winning team.
Ma'am, ma'am, இங்கே பார்க்கலாம் ma'am.
Others to the stage. Respectable. And the best performing team in M-Tiny category goes to Robots.
Ma'am, இங்கே பார்க்கலாம்.
Champion of Kingdom.
Ma'am, இங்கே பார்க்கலாம் ma'am, ma'am.
Future Force. How respectable.
Ma'am, இங்கே பார்க்கலாம்.
The best team, AI Future Masters. Please, round of applause for the team. Explorer Best Design Award. So there was a time. Yeah, you showed it. <laughs> The first prize goes to We Show Speed.